வந்தாச்சு வந்தாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளி வந்தாச்சு. தீபாவளி ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம். இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ ஜோதிலட்சுமி பட்டாசு கடை, SIVAKASI.
வேத்தாப்புல ஒயின் ஷாப் இருக்கு. ஒயின் ஷாப்புக்கு உள்ள வந்தீங்கன்னா கடை இருக்கு.
அடே அப்பா, இவ்வளவு வெடியா எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கிற வெடி இருக்குண்ணா.
எல்லாருக்கும் இருக்குது வெடி.
ரெண்டு ஜார் வயிற்றுக்காக எப்படி ஆடுறாரு பாரு.
நல்லா கவனமா பாருங்க, கோழி முட்டை போட போகுது. குழந்தைங்களுக்கு தகுந்த புது வரவு, சும்மா அட்டகாசமான முறையில் அப்படியே ரொட்டேட் ஆகினே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பாருங்க. தமிழ்நாட்டு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டுலாம் போட்டிருக்காங்க, பேப்பர் பாம். நம்ம டீமில் இருந்த கோகோ வந்து ஆட்டோ ஓட்ட போயிட்டாரு பாருங்க. அவர் மூஞ்சி மாதிரியே போட்டு இப்போ புது வரவு வந்து வந்திருக்குது. வணக்கம் வந்தாச்சு வந்தாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளி வந்தாச்சு. இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ ஜோதிலட்சுமி பட்டாசு கடை, மரத்துப்பட்டி, SIVAKASI.
அப்படியே உங்களுக்கு அட்ரஸ் தெரியலன்னா வேத்தாப்புல ஒயின் ஷாப் இருக்கு. ஒயின் ஷாப்புக்கு உள்ள வந்தீங்கன்னா கடை இருக்கு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு வரைக்கும் தள்ளுபடி பட்டாசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜோதி லட்சுமியில் தள்ளுபடிலாம் கிடையாது. தரமான பட்டாசு வருஷம் வருஷம் வந்து நாங்கள் வாங்குறதுக்கு தான் வரோம். தள்ளுபடின்ற பேரில் தரம் இல்லாத பட்டாசுலாம் தள்ளி விட்ருவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே ஜோதி லட்சுமினா தரமான பட்டாசு. ஜோதி லட்சுமி பட்டாசு கடைக்கு நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
ஜோதி லட்சுமியில வந்து தீபாவளினால ஒவ்வொரு வருஷமும் பட்டாசு வந்து நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்துக்காக வந்து இங்கே ஆர்டர் பண்ணி கொரியர் போட்டு நாங்கள் போயிடுவோம். பட்டாசு தரமாக வீட்டுக்கு போயிடும். இதில் என்ன திருப்தின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம்.
எந்த பட்டாசுமும் வந்து ஃபெயிலியர் ஆனது கிடையாது. நீ மழையில் கொளுத்தி போட்டால் கூட அது கணிகிற வெள்ளம் இல்லை, டப்பு டப்புன்னு வெடிச்சின்னு இருக்கும். அந்த மாதிரி தரமான பட்டாசு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்து வருஷம் வருஷம் பட்டாசு வாங்கிட்டு போயின்னு இருக்கிறோம். அதனால தான் நாங்கள் தைரியமாக தொடர்ந்து வந்து இத்தனை வருஷமாக வந்து நாங்கள் பட்டாசு வாங்கின்னு இருக்கிறோம். அதே உங்களுக்கும் வந்து அறிமுகப்படுத்தின்னு இருக்கிறோம்.
இந்த ஜோதிலட்சுமி கிராக்கர்ஸில் பார்த்தோம்னா வருஷம் வருஷம் புது புது வெடியெல்லாம் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்கண்ணா. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன வெடியெல்லாம் அறிமுகப்படுத்துகிறாங்கன்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக கண்ணுக்குள்ளே போயிட போகுதுடா.
இந்த ஜோதிலட்சுமி கிராக்கர்ஸில் பார்த்தோம்னா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறாங்க. நீங்கள் பக்கத்தில் எங்கன்னா இருக்கிறவங்க, நீங்கள் வந்து பட்டாசு வாங்கணும், நேரடியாக பார்த்து நம்மளுக்கு என்னென்ன பட்டாசுலாம் பார்த்து வாங்கிக்கணும் அப்படின்றவங்க நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலயமா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட இருக்க ஃபோட்டோஸை பார்த்து நீங்கள் அதில் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய வெப்சைட்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா W W dot Jo crackers dot com அதில் போனீங்கன்னா நீங்கள் அதுலேயும் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்கள் வீடு தேடி வரும். உங்களுடைய நம்பர் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அதை பார்த்துட்டு நீங்களும் இந்த வருஷத்தை தீபாவளியை எப்போதும் போல மகிழ்ச்சியுடனும் பாதுகாப்போட கொண்டாடுங்க.
KATRATHU KAIALAVU குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பாருங்க, ரோட்லேருந்து வந்தீங்கன்னாக்கா போர்டு இருக்கும். போர்டுக்கு பின்னாடியே கடை இருக்குது.
போர்டுக்கு நேராக இருக்குது.
போர்டுக்கு நேராக இருக்குது பாருங்க, மெயின் ரோட்லேயே இருக்குது கடை.
அவரை கொஞ்சம் நல்லா பாருங்களேன். காரைக்குடி ஹோட்டலில் கதவு திறந்து விடுற மாதிரியே இல்லை.
நம்ம ஜோதிலட்சுமி கிராக்கர்ஸோட ஓனரு மேனேஜர்ண்ணா.
எதுக்கு இப்போ பல்படி விளம்பரம் மாதிரி பல்ல காமிச்சின்னு வாய் மூடுங்க.
நம்மளுக்கு பார்த்தா சும்மானாலே டவுட் வரும்ண்ணா. அந்த டவுட்டெல்லாம் இவங்கள்ட்ட கேட்டால் நம்ம தெரிஞ்சுக்கலாம்ண்ணா. இவங்க பார்த்தோம்னா ஒரு ஒரு ஓனரு ஒரு மேனேஜரு அந்த மாதிரியெல்லாம் சில இடத்துல பார்த்தோம்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆ வந்தீங்களா, ஆ இது இவ்வளோ தான் விலை, அந்த மாதிரிலாம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நண்பர்கள் மாதிரி நம்மள்ட்ட பழகுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம வருஷம் வருஷம் வரும்போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகி ஒரு போன வருஷத்துக்கு முன்னாடி கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லி பட்டாசு கொடுக்குற அளவுக்கு நல்ல நண்பர்கள் தான் இவங்கள்ட்ட. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தோம்னா இந்த பண்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லானது பார்த்தோம்னா கிஃப்ட் பாக்ஸுங்க. ஏன்னா மொத்தமாக வாங்கி அவங்க எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸுங்களில் உங்களுக்கு என்னென்ன விலையில ஆரம்பித்து எது வரைக்கும் இருக்குது.
நம்மகிட்ட இருபத்தோரு ஐட்டத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா ஃபேமிலி பேக் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அது வாங்கிக்கலாம்.
நம்ம வச்சுக்கிறத பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒரு ஐட்டம் உள்ள விஐபி பாக்ஸுண்ணா.
இதோட விலை தொள்ளாயிரம் ரூபா. நம்ம KATRATHU KAIALAVU சேனலில் பார்த்துட்டு நம்ம நண்பர்கள் எல்லாரும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எண்ணூற்றம்பது ரூபா, அவங்களுக்காண்டி ஐம்பது ரூபா தள்ளுபடி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாண்ணா. இப்போ ஒரு பொருள்லேயே ஐம்பது ரூபாய்னா நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளையும் டிஸ்கவுண்ட் தருவாங்கன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்படியா?
கண்டிப்பாக நம்ம நண்பர்கள், நம்ம குடும்பம், நம்ம ஃபேமிலி வந்தால் எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக தரப்படும்.
சூப்பர் பிரதர், ரொம்ப thanks.
இப்போ இந்த பட்டாசு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஒரு ஐட்டம் இருக்குது இதில். இது வந்து வெறும் தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான் இங்கே. இதை வந்து வெளியில் நீங்கள் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் முறையில் தள்ளி தரேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரரூவா சொல்லி திருப்பி யார் கொஞ்சம் குறைச்சினே வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவாயில் உங்ககிட்ட விற்பாங்க. இங்கே அப்படிலாம் கிடையாது. நம்ம அதிகமாக எடுத்தோம்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா தள்ளுபடி பண்ணுவாங்க. அதே பெரிய விஷயந்தான். ஏன்னா பொருள் தரமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் ஐம்பத்தோரு ஐட்டம் போட்டிருக்கிறாங்க. இதுக்குள்ளார எத்தனை பட்டாசு என்னென்ன பட்டாசு இந்த ஐம்பத்தோரு ஐட்டம் இருக்குதான்னு எண்ணி பார்த்துடலாமா?
ஓகேண்ணா.
இன்னும் மாஸ்டர் கேக் விட்டுறீங்களா?
சேகர் அண்ணா, பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாமா?
கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்த்துருமா?
ஓப்பன் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும்ல அவருக்கு.
அடுவே அப்பா,
என்னடா புள்ள எப்படி இருக்கு?
அடுவே அப்பா, இவ்வளோ வெடியா எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. பாருங்க பாருங்க எவ்வளோ வெடி பாருங்க, சும்மா வெடி
இந்த சின்ன சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வெடிக்கிற வெடி
எல்லாருக்கும் இருக்குது வெடி. விஐபி கிட்டு பாக்ஸ் வாங்கிட்டேன் நான், விஐபி ஆகிட்டேன், நீங்களும் ஆகுங்க.
அப்படியா?
ஆமாம்.
டேய் பத்திக்கிச்சா? போடுறா கீழே.
என்னண்ணா பகலில் வெடிக்கிற வெடியெல்லாம் பார்க்கலாமா?
ஆமாம் பாண்டி.
ம்.
அதுவும் பாருங்க எந்த இடத்துல
ஏன் அங்கே பிடிக்கிற கையிலேண்ணா?
நான் ஒண்டியா எப்படி பிடிக்குது, அதனால இப்படி வச்சு காட்டணும். இப்படி பற்ற வைக்கலான்னு அவர் பற்ற வச்சுட்டாரு. ஜோதிலட்சுமி பட்டாசு வெட்டி ஆரம்பம். இந்த வருஷம் தீபாவளி ஆரம்பிக்கிறோம். நீங்கள் வந்து தீபாவளி கொண்டாடும் போது இந்த மாதிரி பத்தியோ இல்லை இதோட பெரிய பெரிய கம்பெல்லாம் பற்றி வருது, அதை வாங்கி குழந்தைங்களுக்கு பற்ற வச்சு கொடுங்க. கைக்கு சேஃப்டிக்காக பாதுகாப்பாக பயம் பத்திரமா வெடிங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், சேஃப்டி கூட பண்ணுங்கள். பாருங்க, தமிழ்நாட்டு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டுலாம் போட்டிருக்காங்க. பேப்பர் பாம் எப்படி பறக்குது, தூள் பறக்குது பாப்போமா?
பார்ப்போம்.
தீபாவளி ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம். ஜோதிலட்சுமி பட்டாசு கடையில் ட்ரிபிள் ஃபைவ் அமக்கலமாக இருக்க போகுது.
பாம்பு வைக்கிறீங்க?
கண்டிப்பாக வச்சுட்டேன். சும்மா ஏரியாவே கத்துறதா? வாங்க அடுத்த வீடியோ, அடுத்த வெடி பார்ப்போம்.
அடுத்த வீடியோவா?
அடுத்த வெடி மிளகா பட்டாசு. இது ஸ்பெஷலான ஐட்டம். இப்போ எப்படி வெடிக்குதுன்னு பார்க்குறோம். இதை இதில் முப்பத்தாறு பீஸ் இருக்கு. எப்படி வெடிக்குது வாங்க பார்க்கலாம். லட்சுமி வெடி மாதிரி மிளகா பட்டாசு வைக்கிட்டா செம்ம சவுண்டு. அடுத்தது பாருங்க, சிங்க போட்டெல்லாம் போட்டிருக்காங்க. என்ன இருக்கு பாருங்க.
சிங்கமா?
அம்மா அணுகுண்டு
வரிசையா அடுக்கி வச்சுருக்காங்க.
அணுகுண்டுல இது பெரிய சைஸு, பார்த்து ஜாக்கிரதையாக வெடிங்க. போட சுலாமி.
இப்போ வெடிச்ச வெடி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வாழை ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து வெடிக்குது. நீ மாதிரி டீ போட்டு குடிச்சிக்கின்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கின்னு பார்க்கலாம்.
அது வரைக்கும் வெடிச்சிட்டே இருக்கும்.
ஆமாம்,
The next day.
Sivakasi போனோம் பட்டாசு விளம்பரம் பண்ணுறதுக்கு. அங்கே வந்து பக்கத்தில் பக்கத்தில் கடை இருக்கிறதுனால பாதுகாப்பு கருதி எடுத்துன்னு வந்து இங்கே வெடிக்கிறோம் இன்றைக்கி.
நம்ம தோட்டத்தில் வச்சு வெடிக்கிறோம்.
ஆமாம், ஏன்னா பக்கத்தில் கடை இருக்கிறதுனால பட்டாசு உள்ளே ஓடி பூந்துடும். அதனால் பாதுகாப்பு இல்லை. அதனால் நாங்கள் இங்கே எடுத்துன்னு வந்துட்டோம். எல்லா வெடியும் இங்கே வெடித்து உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
பணம் மழை கொட்ட போகுது.
பணம் மழை கொட்ட போகுது பாருங்க. பேங்க்கில் போயிட்டு பாம்பு வச்சா எப்படி பணம் வெளியே வருதுன்றத எங்களை வச்சு கற்றுக்குங்க.
பணம் துட்டு மணி மணி.
ஏ பிடிச்சிச்சு. ஏய்
மணி காசு பணம் போட்டு வேண்டாமே.
என்ன சேர்ண்ணா பணம் சதுரி புல்லில் கிடக்கு பாருண்ணா.
ஆ பாது பாத பிச்சு பிச்சுன்னு ஓடுது எல்லாம் வெளிநாட்டு
எல்லாம் ஐநூறு நோட்டா இருக்குண்ணா.
அப்பா இங்க பாருங்க.
காசு பணம் துட்டு நிறைய மணி மணி மணி.
செல்லாத நோட்டு ரெண்டாயிரம் ரூபா தானே வச்சிருக்கிறாங்க. பேங்க்ல இதெல்லாம் வாங்க மாட்டாங்களே இப்போ.
காசு பணம் துட்டு மணி மணி.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
கிக் பாக்ஸிங்.
கிக் பாக்ஸிங் வெடியா?
ஆமாம், இப்போ வெடிச்சிருமா?
ஒரு கிலோ வெடினாங்களே, அதுவாண்ணா?
ஒரு கிலோ வெடின்றா எத்தா தாண்டி இருக்குது. பட பட பட.
பா
தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா யார் வாசலில் குப்பை நிறையா இருக்குதோ அவங்க தான் கெத்து.
குப்பைண்ணா எந்த குப்பைண்ணா?
வெடி வெடிக்கிற பட்டாசுனுடைய குப்பை.
ஆ
அதுக்காக சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த குப்பையை அள்ளி வந்து அவங்க வாசலில் போடுவாங்க. காசு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ரெண்டு ஷாட்டு வாங்கி வச்சிங்கன்னா உங்கள் வீடு வாசல் ஃபுல்லாக பேப்பராக இருக்கும்.
குப்பையாயிடுன்ற நல்ல எண்ணடா அவளுக்கு.
ஆமாம், கெத்து கெத்துக்கு கெத்து அவங்களுக்கு எப்படி ஒரே வெடியில் காட்டிடலாம். பாருங்க, புதுசாக வந்திருக்கு இந்த வருஷத்து வெடி ரோபாவில். எல்லாமே ரோபா உலகமாக ஆகுது. இப்போல்லாம் பார்த்துருப்பீங்க. கண் கம்ப்யூட்டரில் வந்து எல்லாம் சமை சமைக்கிறதுலேருந்து வீடு பெருக்கிறதுலேருந்து எல்லாமே இப்போ ரோபாவில் பண்ணின்னு இருக்காங்க. அதேமாதிரி இப்போ ரோபாவில் தயார் பண்ணிருக்காங்க இந்த வெடி.
பட்டாசு ரூபாயில் வந்துச்சு.
பட்டாசு ரோபாவில் வந்திருக்கு. சும்மா சுற்றி சுற்றி பார்க்க போது பார்க்கலாம். கரெக்டாக வைக்கிறவங்க அதுக்குன்னு இந்த பாக்ஸில் ஓட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஓட்டையில் இப்படி வச்சுட்டு நிப்பாட்டிடணும் நேராக. அப்படி கரெக்டாக நிற்கிதா?
புது புது வரவாண்ணா
புது வரவு பாருங்க. ரோபோ மேலே போயிட்டு அப்படியே மின்னல் மாதிரி மின்னடிச்சு அதில் ரெண்டு அதில் ரெண்டு ரோபோ சல்லுன்னு இப்படி போயிடுச்சு.
மறைஞ்சிருச்சு. ரெண்டு பக்கம் போயிடுச்சு.
கோழி முட்டை போட போகுது பாருங்க.
இல்லைண்ணா, ஏதோ பலூன் மாதிரி பின்னாடி மாட்டிருக்காங்க.
பின்னாடி இதில் தான் முட்டை போடும். புது வரவு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த வருஷம் புது வரவு. இந்த கோழி முட்டை போடுதா இல்லை ஓடி போகுதா பார்ப்போம். எப்படி போடுற முட்டை நான் பார்க்குறேன் இப்போ.
ஏய் ஏய் விட்டு போகிறது என்ன பண்ணுது?
ஏய் ஏய் வருதுடா பின்னால் முட்டை.
ஏய் ஏ உள்ளார விட்டு வருது.
ஏய் வா, எடுத்தீங்களா இல்லையா?
நான் ஒல்லி எடுத்துட்டல.
நல்லா கவனமாக பாருங்க, கோழி முட்டை போட போகுது.
ஏய் இல்லை, முட்டையில இது புகை வருது. என்ன சார்ரா?
முட்டை போடுன்னு பார்த்தா காட்டிட்டு உள்ளே எடுத்துக்கிது. அது குழந்தைங்களுக்கு பிடிச்ச பற்று பிள்ளை வாங்கியிருக்காங்கப்பா, பத்து வைக்க போகிறோம் பார்த்துக்க.
பட்டர்ஃப்ளை ஆடா அது?
இல்ல பார்பி.
பாபியா?
அதான் கையில் எடுத்து பட்டு சர்ன்னு ஏறினா. சேலை என்ன பண்ணுறீங்க?
இல்லை, இந்த பக்கம் பார்த்து வைக்கணுமா, இந்த பக்கம் பார்த்து வச்சுட்டேன்.
இருண்ணா, அண்ணா
இது கை பிடிக்கிறதுல
இல்லை, இது மருந்து இருக்குதுங்க. ஹாப்பி தீபாவளி!
பயப்படாதண்ணா.
ஹாப்பி தீபாவளி! தீபாவளி! ஹாப்பி தீபாவளி!
ரெண்டு ஜால் வயிற்றுக்காக எப்படி ஆடுறாரு பாரு.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
ஓடி வாங்க பிள்ளைங்களா, ஓடி வாங்க பிள்ளைங்களா.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
தியேட்டரில் வந்து பாப்கார்ன் விற்பாங்க இல்லையா, அதே தான் இப்போ பட்டாசுல வந்துருக்குது. எப்படி கிளம்புது பாப்போமா?
பார்க்கலாம்.
ஓ, வெரி குட் ஜாப்.
பாப்கார்னே வரலையே, காசு திருப்பி கொடுங்க.
இந்த மட்டும் வெடிச்சு போச்சு, இதை பார்க்கலையா?
இல்ல எங்களுக்கு வரவே இல்லையே, கொடுங்க.
நானா அவன் பிடிச்சிருந்துச்சா?
ஆ புடிச்சிருச்சுப்பா.
அப்படின்னா நீங்கள் தான் காசு கொடுக்கணும், கொடுங்க.
நாங்க எதுக்கு காசு தரணும்?
நான் நைட்டில் ராக்கெட்டை கிளப்புறேன். ஐயோ பத்தியா? ஏய் தண்ணியில் விழுந்துருச்சுல கரெக்டா. எங்கேயோ போயிடுச்சே. ஏய்
ராக்கெட் எப்படி கிளம்புதோ அந்த மாதிரி சல்லுன்னு மேலே போகுது. இந்த மாதிரிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணணுன்னாக்கா அக்கம் பக்கம் வீடு இல்லாமல் இந்த மாதிரி திறந்த வெளியில் வந்து பட்டாசை கொளுத்தி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அக்கம் பக்கத்தில் கூரை வீடுலாம் இருந்துச்சுனாக்கா இது போகிற இடம் எது வேணாலும் போடி ஓடி ஊழுற இடத்துல நெருப்பு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ராக்கெட்டு மேலே சூப்பராக ஜம்முன்னு சர்ன்னு போகுது பாருங்க.
மயில் ஓடி வைக்கிறோம், பதினஞ்சு சாட்டு அடிக்கும். மேலே போனோம்னா கலர் கலராக வரும்.
ஓடி ரேட்டு. அடா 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 அடா, செம்ம செம்ம சூப்பராக இருக்கா?
ஆ
இந்த ஒரு வெடியே போகிற தீபாவளி கொண்டாட.
அப்பா பா செம.
ஒவ்வொரு கலர் பதினஞ்சு வெடியும் பட்டையை கலப்பிடிச்சு அசத்திருச்சா. தீபாவளி இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நம்ம டீமில் இருந்த கோகோ வந்து ஆட்டோ ஓட்ட போயிட்டாரு பாருங்க. அவர் மூஞ்சி மாதிரியே போட்டு இப்போ புது வரவு வந்து வந்திருக்குது.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
என்னன்னு பார்க்கலாமா? உள்ள
என்னன்னு பார்த்துருவா. இது என்ன என்னமோ பொருளுங்க உண்ட மாதிரி இருக்குது.
பார்க்குறக்கே வித்தியாசமாக இருக்குண்ணா.
ம், இது எந்த பக்கம் பற்ற வைக்கிறதுன்னு தெரியல. சரி முயற்சி பண்ணி பார்ப்போம்.
இந்த இருக்குல்லண்ணா.
ஓ ஆ, இதில் தான் வைக்கணுமா?
சரிண்ணா, ஒரு இல்லை பாம்பு மாத்திரையா இருக்குமா?
ஆமாம், மாத்திரம் இந்த பேச்ச வச்சிருக்கா. என்ன கோகோ என்ன பண்ணுறாரு? சிலுப்பு தான், சீருதா, முறைக்குதா என்னன்னு பார்த்துருவோம்.
மாசா பக்கா மாசான்னு பார்த்துருண்ணா. என்னண்ணா பூமலை பொழிகிறது.
அதான்
சரி வாங்க.
கொடுத்த காசுக்கு ஒய்யால அருமையான ஒர்க்கு. இவ்வளோ நேரம் அடி வெளுத்து வாங்குது ரெண்டுமே.
இதை சொல்றியாண்ணா இல்லை?
போக்கோ பரவாயில்ல, நின்று வேலை செய்கிறாரு பாருங்க. இந்த வருஷத்து புது வரவு விசிலிங் வடிவேல். விசில் சத்தம் சவுண்டு நல்லா கேட்கும் போல் இருக்குது. செம்மையாக இருக்குது. கொளுத்தி பார்த்துருமா? இது பாருங்க, பிளாஸ்டிக்கில் போட்டு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க விசிலிங் வடிவேலு. ஏதாவது விசிலிங் வடிவேலுனாக்கா இப்போ வீட்டில் பக்கத்தில் இருக்கிற சைட்டு வந்து வடக்கடை சுட்டுன்னு இருப்பாங்க. கூப்பிடணுன்னாக்கா இதை வச்சு பற்ற வச்சிங்கன்னா ஒரே விசிலில் அவங்க வெளியே உடைந்துருவாங்க.
அடுத்தது பாருங்கள், புது வருவா ஏதோ கம்பி மத்தாப்புல ரெடி பண்ணிருக்காங்க.
Rotating rotating sparkle சாணா.
rotating ஆ, அதாவது ரொட்டேட் ஆகும் போ, ரோல் ஆகும் போல் இருக்குது.
மாற்றி மாற்றி
என்ன வந்துக்கிட்டே இருக்கு?
ஆ, ஸ்ப்ரிங்லாம் கொடுத்துருக்குறாங்க.
என்ன வெளியில் எடுங்க
அதான் தான் பாரு, இதே நம்ம கொடை மாரியே வச்சுருக்குறாங்க. இப்போ இங்கேருந்து ப பிடிச்சிட்டே வந்து இது எல்லாம் பிடிச்சிங்கன்னா ரொட்டேட் ஆகும்.
அப்படின்றீங்களா?
ஆமாம், இதை வெடிக்கிறதுக்காக குழந்தைங்கிட்டே கொடுத்து என்ஜாய் பண்ண சொல்கிறோம். ஓகே ஜனா புடி.
Thank you.
ஆ, இங்கே பிடிச்சிக்கணும் இப்படி எட்டே.
ஏய் ஏய் சுத்துது.
ஆ, ரொட்டேட் ஆகுது பாரு, சூப்பராக சுற்றுது வாண்டு.
Super sir.
Wow,
நல்லா இருக்காடா பாப்பா?
சூப்பரா இருக்குப்பா.
குழந்தைங்களுக்கு தகுந்த புது வரவு சும்மா அட்டகாசமான முறையில் அப்படியே ரொட்டேட் ஆகினே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அது மாட்டும் அழகாக சுற்றி வருது, கீழே இறங்கினே வருது.
கீழே இறங்கிட்டே வருது.
என்ஜாய் பண்ணுதுங்க குழந்தைங்களாம். இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் வாங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இது நம்ம ஜோதிலட்சுமி பட்டாசு கடையில் வந்து இப்போ பிரபலமாக இருக்குது. வாங்கி மகிழுங்கள்.
தனுமா, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க கையில்?
Double blast gun.
அப்படியா? எப்படி வெடிக்கும் இது?
பத்து வச்சு தான் தெரியும்.
வைக்கிறியா?
வச்சிருவா.
சரிண்ணா, கை வந்த கலையாச்சா.
ஆ, அப்படியே போய்
தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆட்டினா நான் எங்கே காட்டுறது?
ஏய்
பாருங்க, கண்ணு எப்படி வெடிச்சதுன்னா அட்டகாசமான முறையில் குழந்தைங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். தீபாவளிக்கு நீங்களும் வாங்கி உங்கள் குழந்தைங்களை கொடுங்க, அவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம்.
நீ ஏன்னா ஒண்ணு
நான் ஓணுன்னா என்னையே சுடுதுவா.
குழந்தை பயப்படாம நிக்குது, நீங்க ஏன்னா ஓடுனீங்க?
எப்படா இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
எப்படி சார் இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுப்பா.
இப்போ பாருங்க, இது புது வரவு, புதுசாக வந்த வெடி. நம்ம வெல்டிங் கார்டில் எப்படி வெல்டிங் பற்ற வச்சா டப்பு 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 டப்புன்னு அடிக்குது, அந்த மாதிரி வெடிக்குது. இது பார்த்துடலாமா?
சரிண்ணா, ஆட்டாமல் பிடிங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா. அது டைம் ஆகுதுண்ணா.
இருட்டிடுச்சா?
ஆ ஆ
ஏய்யா வண்டி நிறுத்திட்ட?
மணி என்ன?
ஆறு.
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணு.
மறந்துடாம பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.
தீபாவளி என்றாலே இனிப்பு காரம் சுவைகள்லாம் தட்டப்புடலாம் செஞ்சு சாப்பிட்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக ஜாலியாக கொண்டாடி இருப்பீங்க. நம்ம சாப்பிட்ட மாதிரியே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் பட்டாசு ஆசைப்படுவாங்க வெடி வெடிக்க. அவங்க சந்தோஷம்லாம் கெடாமல் இருக்கணும்னாக்கா ஜோதிலட்சுமி பட்டாசு வாங்கி வெடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஒவ்வொரு வருஷமும் உங்கள் ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதே போல் இந்த வருஷமும் உங்கள் ஆதரவு அதிகரிக்கணும். தரமான பட்டாசு உங்களுக்கு தர ஜோதிலட்சுமி பட்டாசு கடை எப்பவுமே தயாராக இருக்குது உங்களுக்காக.
இந்த ஜோதிலட்சுமி பட்டாசு கடை தீபாவளிக்கு மட்டும் இல்லை, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இயங்கும். உங்கள் வீட்டில் இப்போ அடுத்து வரப்போகுது நியூ இயரு, கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், கெடா வெட்டாக இருக்கட்டும், நீங்கள் எப்பெல்லாம் வந்து பட்டாசு வெடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா Sivakasi ஸ்ரீ ஜோதிலட்சுமி பட்டாசு கடை. கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா ஜோதிலட்சுமி கிராக்கர்ஸோட வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. W W W dot Jo crackers dot com.
அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு பெர்சன்ட் தள்ளுபடின்னு சொல்லுவாங்க.
பிரசிடென்ட் இல்லைண்ணா, பிரசிடென்ட்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஐம்பத்தோரு விஎஸ் பாக்கெட் பாக்கெட்டு நான் வாங்கிட்டேன்.
விஐபி விஐபி
ஐம்பத்தோரு விஐபி பாக்கெட்
செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
விஐபி விஐபி KATRATHU KAIALAVU நேர் அனைவர்களுக்கும்
உலா கிடையாது, நேயர்கள்.
ஜோதிலட்சுமி பட்டாசு கடைக்கு நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
இதே மாதிரி தரமான சம்பவங்கள்லாம் பார்க்கணுன்னா எங்கள் KATRATHU KAIALAVU சேனலை பாருங்க. KATRATHU KAIALAVU சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
KATRATHU KAIALAVU நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.